ஆத்ம நமஸ்தே டு ஆல். அனைவருக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். ஏஞ்சல்ஸ் இந்த காதலர் தினத்துக்கு உங்களுக்கு என்ன மெசேஜை கொண்டு வந்திருக்காங்க? அழகான லவ் மெசேஜை கொடுக்க போகிறாங்க. இதில் எல்லாத்தையுமே நீங்கள் சரி செஞ்சுருங்க. இந்த காதலை நீங்கள் கைப்பற்றிருங்க. வீடியோ ஸ்க்ரீனில் வந்து ஒன் டூ த்ரீ மூணு நம்பர் இருக்குது. இதில் ஒரு நம்பரை சூஸ் பண்ணுங்கள். உங்கள் மனசு எந்த நம்பரை சூஸ் பண்ண சொல்லுதோ கண்ணை மூடிட்டு உங்கள் பர்சனை நினச்சிட்டு நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு உங்கள் மனசு சொல்கிற ஒரு நம்பரை சூஸ் பண்ணிடுங்க. சூஸ் பண்ணிவிட்டு இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக அந்த நம்பரை கமெண்டில் டைப் பண்ணுங்கள். இப்போது பைல் நம்பர் ஒன் சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். ஏஞ்சல் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்குறப்போ, நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறப்போ திட்டமிட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் அதை வந்து செயல்படுத்த மாட்டேங்கிறீங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்லேயும் சரி, உங்களுடைய கரியர்லேயும் சரி, நிறைய பிளானிங் வந்து உங்களுக்கு இருக்குது. ரிலேஷன்ஷிப்பை குறித்து கூட நிறைய கற்பனைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் சரி பண்ணணும், இது எல்லாத்தையுமே நான் சரி பண்ணி என் காதலை எடுத்துப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விஷயம் செய்கிறப்ப கூட திட்டமிட்டு தான் செய்கிறீங்க. திட்டமிட்டு செய்கிறது அப்படின்னா ஒரு லிமிட்டிங் பிலீவ் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க. இவ்வளோ தான் என்னால் முடியும், இதுக்கடுத்து எனக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களுக்குன்னு ஒரு லிமிட்டை வந்து செட் பண்ணி வச்சுட்டீங்க. அதுதான் உங்களை வந்து இன்னும் முன்னேற விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த லவ்வில் வந்து நீங்கள் ஏதாவது லிமிட்டு செட் பண்ணி வச்சுருக்கீங்க. அதாவது உங்கள் மனசில் இவ்வளோதான் எனக்கு இந்த காதல் வந்து கிடைக்கும், இதுக்கு மேலே கிடைக்காது, நான் இதுக்கு மேலே இந்த காதலை பெறுறதுக்கான தகுதியை இழந்துட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்கள். நீங்கள் யோசித்து யோசித்து இருந்த நேரம் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இனிமே என்ன அப்படின்னா இந்த நேரம் நீங்கள் செயல்படுவதற்கான ஒரு நேரம். உங்களுக்கு ரொம்ப பயம் இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில். இந்த பயத்தை தூக்கி போட்டுட்டு நம்பிக்கையான முடிவுகளை வந்து நீங்கள் எடுக்கணும். அதுக்கு தான் இந்த ஏஞ்சல் வந்து உங்களுக்கு இந்த மெசேஜை கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, முயற்சி பண்ணுங்க. உங்கள் லைஃப்பில் ஒரு லட்சியம் இருக்குது, அந்த லட்சியம் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. ஆனால் அதை வந்து கையால் மறுக்கிறீங்க. அதாவது அது பயம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டிங் வந்து இல்லாமல் இருக்குது. எல்லா விஷயத்தையும் வந்து தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் தள்ளி தள்ளி போடுறதுனால தான் எதுவுமே உங்கள் கைக்கு கிடைக்காம போகுது. அதிகமாக யோசிக்கிறீங்க. அந்த யோசனைகளில் வந்து பார்த்திங்கன்னா உறுதி இல்லாமல் இருக்குது, முயற்சி இல்லாமல் இருக்குது. இப்போ நீங்கள் மாற வேண்டிய நேரம். அதாவது இவ்வளோ நாள் வந்து யோசிச்சிட்டீங்க, முடிஞ்சு போச்சு. இவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ணிட்டீங்க, முடிஞ்சு போச்சு. இனிமே உங்களுக்கான நேரம், உங்களுடைய கனவுகளை நனவாக்க வேண்டிய நேரம். இப்போ ஏஞ்சல் சப்போர்ட் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில் எல்லையற்ற சாத்தியக்கூறுகளை நான் உற்சாகமாக ஏற்றுக்கொள்கிறேன். இதை வந்து கமெண்டில் டைப் பண்ணுங்க. நான் உறுதியுடனும் சக்தியுடனும் என்னுடைய எதிர்காலத்தில் அடியெடுத்து வைக்கிறேன். இதையும் கமெண்டில் வந்து டைப் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து நீங்கள் தான் பொறுப்பு. அதை முதல்ல நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் தோற்றுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் முயற்சி பண்ணாமல் கிடையாது. அந்த முயற்சியில் வந்து எந்த விதமான பயனும் இல்லாமல் போகுது அப்படின்னா பின் தங்கிக்கிட்டே நிற்கீங்க, மகிழ்ச்சியை பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து சில நேரம் வைக்கிறீங்க, ஆனால் சந்தோஷம் இல்லாமல் தான் நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க. அதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் வாழ்க்கையில் முன்னேறி போகணுன்னு நீங்கள் நினைக்கிறப்ப அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் இலக்கை வந்து நீங்கள் அடைய முடியும். எப்போவுமே உங்களுடைய உள் உணர்வுகளை நீங்கள் ரொம்ப ரொம்ப நம்பணும். யூனிவர்ஸ் கிட்ட இதுதான் வேணும் அப்படின்னு நீங்கள் தெரியப்படுத்தி இருக்கீங்க. ஆனால் அது கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆக்ஷன் எடுத்தால் தான் அது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு விஷ் இருக்குது, அந்த விஷுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அந்த விஷ் வந்து உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் தான் அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பின்தங்க வேண்டாம், சரியா? எதை நினச்சும் கவலைப்பட வேண்டாம், திரும்பி பார்க்காதீங்க. அதாவது இது எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறது இது எதுவும் நீங்கள் செய்ய வேண்டாம். நீங்கள் முன்னோக்கி போய்கிட்டே இருங்க. பிரபஞ்சம் சரியான நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டதை உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் ஆக்ஷன் எடுக்க வேண்டிய நேரம் இது. உங்களுடைய கரியர் ரிலேட்டடு, லவ் ரிலேட்டடு, இப்போ நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் பின்தங்கி நிற்கிறீங்களோ அதில் ஆக்ஷன் எடுக்கணும். ஆக்ஷன்னா நீங்கள் வந்து முயற்சி பண்ணணும். எக்ஸாம்பிள், ரொம்ப நாளாக இந்த வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாமே நீங்கள் வந்து பார்த்து வச்சுருப்பீங்க. ஆனால் வேலைக்கு போகிறதுக்காக இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்க மாட்டீங்க, வேறு எதுவுமே நீங்கள் ப்ராப்பராக வந்து படிச்சிருக்க கூட மாட்டீங்க, ஒன்றுமே செஞ்சுருக்க மாட்டீங்க. ஆனால் எல்லா நோட்ஸும் எடுத்து வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி கிடையாது. அது வந்து செயல்படுத்தணும், செயலில் வந்து கொண்டு வரணும். செயலில் கொண்டு வரப்போ தான் வந்து பிரபஞ்சம் வந்து ஆக்ஷனில் வந்து இறங்குவாங்க, சரியா? எல்லாமே பிரபஞ்சத்துடைய கண்ணில் நீங்கள் காட்டிட்டு அப்படியே இருந்தீங்க அப்படின்னா அதை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதுக்கான ஆக்ஷன் எடுங்க. ரிலேஷன்ஷிப்லேயும் அப்படி தான். நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மேனிஃபெஸ்டேஷனை வந்து திரும்பி பார்க்க வேண்டாம், அப்படியே விட்டுருங்க, let go பண்ணிடுங்க. Let go பண்ணிவிட்டு உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சியில் கவனத்தை செலுத்துங்க. அப்படி நீங்கள் ஆக்ஷன் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச உறவு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய மெசேஜ், இப்பத்தில் இருந்து நீங்கள் ஆக்ஷன் எடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன வேணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுடைய கம்ஃபர்ட் சோனை உடச்சி போட்டுட்டு தைரியமாக முன்னேறி வாங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சது உங்களுக்கு கிடைக்கும். பைல் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் இருந்த அந்த சண்டைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பேசுகிறப்பவே வந்து வாதங்கள் அதிகமாக வந்திருக்கும். அதெல்லாமே வந்து முடிவுக்கு வருது. இப்போ உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து குணப்படுத்த வேண்டிய நேரம் இது. இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுது. இவ்வளோ நாள் வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. இனிமே அந்த கவலையை வந்து தூக்கி போட்டுருங்க. எப்போவுமே நீங்கள் உங்களுக்குள்ளாடியே நிறைய வலிகளை வந்து சுமந்துக்கிட்டே இருக்கீங்க. அந்த வலிகள் ஏன் இன்னும் மாறாமல் இருக்குது அப்படின்னா உங்கள் நபரை வந்து உங்களால் மன்னிக்க முடியலை, அதுதான் இங்கே பிரச்சனை. அதனால் அவங்க என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் சரி அவங்கள மன்னிச்சிருங்க.
மன்னிக்கிறப்ப வந்து உங்களுக்குள்ளாடி ஒரு அமைதி கிடைக்கும். உங்களுக்குள்ளாடி ஒரு அமைதி வரப்ப இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய வாதங்கள் எல்லாமே வந்து அப்படியே காணாமல் போயிடும். இப்போ நீங்கள் ரொம்ப குழம்பி போயிருக்கீங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து பார்த்தே உங்களுக்குள்ளாடி ஒரு குழப்பம் வர ஆரம்பிச்சிடுச்சு, பயம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி உங்களுடைய உணர்வுகள் எல்லாமே வந்து எங்கே இருந்து ஆரம்பிச்சிருக்குன்னு பார்க்குறப்ப வந்து இந்த பயம் வந்தது உங்ககிட்ட இருந்து கிடையாது, உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க கிட்ட இருந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணது தான். அதனால தான் இந்த பயம் வந்திருக்கு. அந்த பயத்தை விடணும் அப்படின்னா உங்களுக்குள்ளாடி தான் நீங்கள் அமைதியை வந்து தேடணும். நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை வந்து தெளிவாக பேசுங்க. இன்னுமே வந்து நீங்கள் தெளிவாக பேசலை, பேச ரொம்ப தயங்குறீங்க. அதாவது உங்களுக்குள்ளாடி ஒரு குழப்பம் இருக்கிறப்ப இதுவா அதுவா அப்படின்னு வந்து நீங்கள் இருக்கிறீங்க. அதனால் தெளிவாக நீங்கள் பேசணும். தெளிவாக பேசுகிறப்ப மட்டும்தான் உங்களுக்குள்ளாடி ஒரு அமைதி கிடைக்கும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ரிஸ்க் எடுக்கிறீங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில், அதாவது நான் வந்து என் பர்சன் கிட்டே போய் பேசுகிறேன் அப்படின்னு, அப்படி நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அது சண்டையில் முடியும். அதனால் நீங்கள் பேசுவதை இப்போ நீங்கள் தவிர்க்கணும். சரியான நேரங்கள் வந்து உங்களுக்கு வரும். இப்போ அதிகமாக உங்களுக்கு கோபம் இருக்குது, அந்த கோவத்தை உங்களுக்குள்ளாடி அடக்கி வச்சிருங்க, சரியா? அதை வந்து விட்டுருங்க. உங்களுக்கு இப்போ அது தேவையில்லாதது. இந்த கோபம், தேவையில்லாத பயம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கான ஒரு சொல்யூஷனை தேடவே முடியாது. அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை வெளிப்படையாக பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் சொல்லிடுங்க. சொல்கிறப்போ உங்களுக்குள்ளாடி ஒரு அமைதி கிடைக்கும், தெளிவு கிடைக்கும், சரியா? நீங்கள் எதை இவ்வளோ நாள் தேடிக்கிட்டே இருந்தீங்களோ அதுக்கான சொல்யூஷனை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. கமெண்டில் டைப் பண்ணுங்கள், என்னை காயப்படுத்தியவர்களை நான் மன்னித்து விட்டேன், பிரபஞ்சம் எனக்கு ஆறுதலாக இருப்பதற்கு நன்றி. உங்களுடைய காத்திருப்புக்கு வந்து நல்ல ஒரு ஆன்சர் வந்து கிடைக்க போகுது. தேவையில்லாத கவலையை தூக்கி போட்டுருங்க. நீங்கள் தேடிக்கிட்டு இருக்க கேள்விக்கான பதில் உங்ககிட்ட தான் இருக்குது. ஏஞ்சல் வந்து உங்களுக்குள்ளாடி தான் அந்த பதிலை ஒளிச்சு வச்சுருக்காங்க. அதனால் உங்களுக்குள்ளாடியே திரும்ப திரும்ப அந்த கேள்விகளை கேட்டு அந்த பதிலை நீங்களே பெற்றுக்கொள்ளுங்க. பைல் த்ரீ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற தேவையான திட்டங்கள் வந்து உங்ககிட்ட இருக்குது. அந்த திட்டங்களை வந்து செயல்படுத்துங்க. ஒவ்வொரு வாட்டியும் சில பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா அது வந்து ஒரு அனுபவம் தான். எல்லாமே ஒரு அனுபவமாக நீங்கள் பாருங்கள். பிரபஞ்சத்துடைய ஆதரவு உங்களுக்கு வந்து இருக்குது, சரியா? இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு ஒரு சேஞ்ச் வேணும், இதை நான் செய்யலாமா அப்படின்னு அந்த கேள்விக்கான பதிலை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான பதில் வந்து ஆமாம். உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப் குறித்து உங்களுக்கு சில கேள்விகள் இருக்குது. அதாவது இந்த பர்சன் என்கிட்ட வருவாங்களா, என்ன நினைக்கிறாங்களா, என்னுடைய ரிலேஷன்ஷிப்பு வந்து எப்படியாவது என் கைக்கு வந்து இந்த பிரபஞ்சம் கொடுத்துருமா, இந்த மாதிரியான கேள்விகள் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக வந்து கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் காத்துட்ருக்கீங்க, சக்ஸஸ்க்காக காத்துட்ருக்கீங்க. அப்பப்போ சில சந்தேகங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது, சில பயமும் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வெல்லணும். அதாவது நீங்கள் அதிலிருந்து வெளியே வரணும். நீங்கள் ரொம்ப திறமையான ஒரு பர்சன், நீங்கள் ரொம்ப ரொம்ப திறமையான பர்சன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் லைஃப்பில் வந்து அடுத்த படியை எடுத்து வைக்கிறதுக்காக இப்போ நீங்கள் வந்து தயாராகிட்டீங்க.
அதை வந்து ஏஞ்சல் வந்து உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஓகே, நீங்கள் வந்து ஒரு மாற்றத்துக்கு வந்து தயாராக இருக்கீங்க அப்படின்னு. அது வந்து என்ன மாற்றமாக இருக்குன்னு பார்க்குறப்ப வேலை சார்ந்த விஷயங்களில் வந்து சின்ன சேஞ்சுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இல்லை உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு, பழைய ரிலேஷன்ஷிப்பு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சேஞ்சஸ், புதிய உறவு வந்து ஈர்க்கிறதுக்கான ஒரு சேஞ்சஸ், உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு மாற்றம் வந்து வரப்போகுது. இவ்வளோ நாள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் உங்கள் லைஃப்பில் வந்திருக்கு. அதனால் வாழ்க்கையை வந்து மாற்றக்கூடிய சக்தி வந்து உங்கள் கைக்கு வந்து கிடச்சிடுச்சு. அதாவது இப்போ வாழ்க்கையை வந்து எப்படி வாழணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடச்சிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு விஷயத்துக்கு வந்து போராடிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதாவது சரியான முடிவுகள் எடுத்து சரியான வழியில் போய்கிட்டே இருக்கீங்க. ஆனால் சின்ன ஒரு தயக்கம், சின்ன ஒரு கவலை வந்து இருக்குது. நீங்கள் எதுவுமே வந்து செய்ய வேண்டாம். நீங்கள் போகக்கூடிய பாதை வந்து சரிதான், சரியான நேரம் தான் இது. உங்களுக்கான ஆதரவு வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டாம். நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. நீங்கள் இப்போ என்னென்னா ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. தகுந்த நேரம் வரணும் அப்படின்னு ரொம்ப வெயிட் பண்ணுறீங்க. அந்த சரியான நேரம் வந்து உங்களுக்கு வந்துடுச்சு, இருந்தாலுமே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதனால் பிரபஞ்சம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய உள்ளுணர்வை நம்புங்க. சரியான நேரம் வரும் வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டாம். சரியான நேரம் ஆல்ரெடி வந்துடுச்சு. இனிமேல் நீங்கள் செயலில் இறங்குங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயங்களில் வந்து நீங்கள் செயல்படுத்த ஆரம்பிங்க. அது உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து கொடுக்கும். என் வாழ்க்கையின் புதிய பாதையை நான் தேர்ந்தெடுத்து விட்டேன், நன்றி. இந்த கமெண்டில் டைப் பண்ணுங்கள். இதுதான் உங்களுக்கான மெசேஜ். ஓகே காய்ஸ், இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். பொருந்தக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.